உசிலம்பட்டியில் பிரதமர் மோடியை கண்டித்து மகிளா காங்கிரஸ் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பெண்கள் அணியக்கூடிய தாலி பற்றி பிரச்சாரத்தின் போது பிரதமர் மோடி சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து தெரிவித்திருந்தார். இதற்கு நாடெங்கிலும் எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்து வரும் சூழலில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் மகிளா காங்கிரஸ் கட்சி சார்பில் தாலி பற்றியும் நமது கலாச்சாரத்தை பற்றியும் இழிவாக பேசிய பிரதமர் மோடியை கண்டித்து முருகன் கோவில் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவி பிரவீனா தலைமையில் மதுரை தெற்கு மாவட்ட தலைவர் அம்மாப்பட்டி பாண்டி முன் முன்னிலையில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பிரதமர் மோடியை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயலாளர் வழக்கறிஞருமான வினோலா பஞ்சவர்ணம், சேடப்பட்டி வட்டாரம் ஜோதி மகிளா காங்கிரஸ் முத்துமணி, வழக்கறிஞர் பிரிவு சேர்ந்த ஈஸ்வரி, தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் கண்ணையா ஜேம்ஸ், செல்லம்பட்டி வட்டார தலைவர் செந்தில்குமார், ஏழுமலை வட்டார தலைவர் புதுராஜா, மாநில பொதுக்குழு உறுப்பினர் சரவணகுமார் உட்பட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு கோஷங்கள் எழுப்பி போராட்டம் நடைபெற்றது.
தேசிய காங்கிரஸ், அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி, அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி, அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி, வருங்கால பிரதமர் ராகுல் காந்தி. இந்தியாவை விட்டு ஓடிவிடு, மோடியே கேடியே, இந்தியாவை விட்டு ஓடிவிடு.
வலது பக்கம் வாகனங்கள் செல்வதற்கு வழிவிட்டு.
தன் தங்கத்தை கொடுத்தவர் அன்னை இந்தி அன்னை இந்திரா காந்தி அவர்கள். பல உயிர்கள் பலியாயின. அவர்கள் தாலி இழந்தனர் என்பதை பலி போடுகிறார். இந்த பேச்சை மதுரை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் வன்மையாக கண்டிக்கிறது.
பரப்புரை பண்ண தேவையில்லை, அவரே பரப்புரை பண்ணி அந்த ஓட்டுகளை நமக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த வேலையை செய்யறாரு மோடி, நல்லா செய்யறாரு.
அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி, அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி, அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா.